இதுதான் நல்ல சான்ஸ்னு இப்ப வந்தா ஆம்ஸ்ட்ராங்க சரியா போட்டுடலான்னு கொலையாளிகளுக்கு இன்ஃபார்ம் கொடுத்த பிரதீப் என்பவரை தற்பொழுது காவல்துறையினர் கைது செய்திருக்காங்க. யார் இவர் என்பது குறித்து நாம எந்த ஒரு வீடியோல விரிவா பார்க்கலாம். அதாவது பகுஜன் சமாஜ் கட்சியினுடைய மாநில தலைவர் armstrong கொலை வழக்கில் மேலும் ஒருவரை தனிப்படை போலீசார் கைது செய்திருக்காங்க. இதுவரை கைது செய்யப்பட்டவர்களுடைய எண்ணிக்கை பதினெட்டாகவும் உயர்ந்திருக்கு. இந்நிலையில தான் அப்படி ஏற்கனவே பொன்னை பாலு, ராமு, அருள் மீண்டும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தப்பட்டு பூந்தமல்லி சிறையிலும் அடைக்கப்பட்டிருக்காங்க. அது மட்டுமில்லாம மாத்தூரை சேர்ந்த வழக்கறிஞர் சிவா அவர்களை கைது செய்யப்பட்ட நிலையில திரும்பவும் மற்றொரு நபரான பிரதீப் என்பவரையும் கைது செய்திருக்காங்க. இதனை அடுத்து கைது செய்யப்பட்டவருடைய எண்ணிக்கை பதினெட்டாகவும் உயர்ந்திருக்கு. இவர் பெரம்பூர் திருநாவுக்கரசு தெருவை சேர்ந்த பிரதீப் என்பதும் கொஞ்ச நாட்கள் ஊர்காவல் படையில் பணிபுரிந்து வந்தார் என்றும் சொல்லப்படுகிறது. பிரதீப் தான் ஆம்ஸ்ட்ராங்கனுடைய நடமாட்டத்தை உன்னிப்பாக கவனித்து தகவல் தெரிவித்து வந்திருக்காரு. குறிப்பாக armstrong புதிதாக கட்டி வரும் பெரம்பூர்ல இருக்கக்கூடிய வீட்டின் போது எப்பப்ப பார்க்க வருவார், கூட யார் யாரெல்லாம் வருவார்கள் அப்படின்ற வரைக்கும் துப்பாக்கி போன்ற ஆயுதங்களை வைத்திருப்பாரா போன்ற தகவலை முழுவதும் அப்படி இவர்தான் தெரிவித்தார் அப்படின்னு காவல்துறை சார்பா சொல்லப்படுது. இதன் மூலம் சம்பவத்தன்று சுற்றி ஆட்கள் மிக குறைவாக இருக்கிறார்கள் அப்படின்றதுல இருந்து தனிப்பட்ட செல்போன் மூலம் வழக்கறிஞர் அருளுக்கு போன் செய்து கூறியிருக்காரு. மேலும் பிரதீப் ரூட் போட்டு கொடுத்த தகவலை அடுத்துதான் armstrong கொலையை அரங்கேற்றிருக்காங்க அப்படின்னும், இதனை அடுத்து பிரதீப் மீது வழக்கு பதிவு செய்த செம்பியம் போலீசார் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி பூந்தமல்லி கிளை சிறையிலும் அடைத்திருக்காங்க. இந்த சம்பவத்துல மேலும் யார் யாரெல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் அப்படின்ற தகவலை கேட்கும் பொழுது தலை சுற்றும் அளவிற்கு இருக்கிறது அப்படின்னு பலருடைய கருத்தாவும் இருக்கு. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்க மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்றேங்க.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.